இன்னைக்கு அமெரிக்கா சென்றிருக்கும் முதல்வர் அவர்கள் நல்லபடியாக அவர் பயணத்தை முடிச்சு வரட்டும். ஆனா வரும்போது எத்தனை முதலீடுகளை அவர் ஈர்த்து கொண்டு வருகிறார் என்பதை பார்க்க மக்கள் ஆவலோடு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு அவர் சைக்கிள் ஓட்டுறாரு, பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு, சிலைகளிடம் போய் போட்டோ எடுத்துக்கிறாரு. இது வெறும் சுற்றுலா மாதிரி இல்லாம மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய அளவுல நிச்சயமாக வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த பயணமாக இருக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
மேம், மேகதாதுல அணை கட்டுறதுனால தமிழ்நாட்டுக்கு தான் நல்லது அப்படின்னு கர்நாடக துணை முதலமைச்சர் சொல்றாரு, உண்மையா அதியா?
ஆமா, இல்ல நேத்து சிவகுமார் அவர்கள் சென்னைக்கு வந்து உதயநிதியை சந்திச்சு மேகதாதுல அணை கட்டினால் தமிழகத்திற்கு நல்லது என்ற ஒரு கருத்தை அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் நமது விவசாய பெருமக்கள் அண்ணன் பாண்டியன் தலைமையில நேத்து முந்தா நேத்து என்னை வந்து சந்திச்சாங்க. அப்போ அவங்க எல்லோரும் கேட்டுக்கொள்வது, மேகதாதுல அணை வந்தால் நிச்சயமாக தமிழ்நாடு பாலைவனமாக மாறும். அது மட்டும் கிடையாது, முன்ன ஏற்கனவே நம்ம திட்டமிட்டபடி தமிழ்நாட்டிலேயே நம்ம அணைகளை அமைப்பதற்கும் தண்ணீரை சேமிப்பதற்கும் தொலைநோக்கு பார்வையோட பல திட்டங்களை கொண்டு வந்தால்தான் தமிழகத்தின் விவசாயம் காக்கப்படும். எனவே நிச்சயமாக மேகதாது அணை வருவதனால தமிழகத்திற்கு எந்த பலனும் இல்லை என்பதுதான் நம்ம விவசாய மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே நிச்சயமாக விவசாயிகளை காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொருடைய கட்சியின் கடமை.
மேம், இந்த திரைத்துறையில பாலியல் அத்துமீறல்கள் சம்பந்தமான குரல் இப்போ அதிகமா வர ஆரம்பிச்சு, பெரிய நடிகைகளோட அதை பத்தி தெரியாதுன்ற மாதிரி சொல்லக்கூடிய.
ஆமா, இது இல்ல, அது நிச்சயமாக ஒரு கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். பெண்கள் அப்படின்னாலே தவறாக அவர்களை பயன்படுத்துகின்ற மனப்பான்மை இன்னைக்கு சினிமா துறையில மட்டுமே கிடையாதுங்க, அனைத்து துறையிலுமே இது மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. பசும் தோல் போர்த்திய புலிகளாக பெரிய மனிதர்கள் என்ற போர்வையில் இருக்கின்ற பல பேர் பல தவறுகளை செய்துகிட்டு இருக்காங்க. பெண்கள் தைரியமா இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிச்சயமாக என்றைக்கும் பெண்களுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன். அது மட்டும் கிடையாது, தவறுகள் எங்கு நடந்தாலும் நிச்சயமாக அதை தட்டி கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு கொல்கத்தால ஒரு மருத்துவ மாணவிக்கு ஏற்பட்ட ஒரு கொடுமை இனி வருங்காலங்கள்ல எங்கேயும் ஏற்படக்கூடாது. முதல் ஆளாக அந்த குற்றம் புரிந்தவர்களுக்கு தூக்கு தண்டனை தர வேண்டும் என்று சொன்னது நான் தான். ஒரு பெண்ணாக, ஒரு கழகத்தின் பொதுச் செயலாளராக நிச்சயமாக பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமைகளுக்கு உறுதியாக தூக்கு தண்டனை போன்ற உயர்ந்த தண்டனை, உயர்பட்ச தண்டனை தரும்போது தான் இனி வருங்காலங்களில் இந்த மாதிரி தவறுகள் நடக்காம நம்ம தடுக்க முடியும். அது திரைத்துறை மட்டும் கிடையாது, இன்னைக்கு அனைத்து துறைகளிலுமே இது போன்ற நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது கடுமையான சட்டங்களை கொண்டுதான் இது நம்ம தட்டி கேட்கணும். பெண்களும் தைரியமாக அவர்களுக்கு நடக்கின்ற கொடுமையை தைரியமா சொல்லணும், எதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்களும் நிச்சயமாக எல்லாருமே இதுல தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு சிலர் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆண் மக்களை வந்து இன்னைக்கு ஒரு தலைகுனிவான ஒரு நிலைக்கு கொண்டு போகுது. அதனால எல்லாருமே வந்து ஒரு ஈக்குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுங்க. ஆண்கள் பெண்கள் என்ற எதுக்கு பாகுபாடு? நீங்களும் ஒரு வேலைக்கு போறீங்க, பெண்களும் ஒரு வேலைக்கு வராங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ஆண்களுடைய கடமை அப்படின்றத இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
கோர்ட்ல கேப்டன் சிறப்பு காட்சி வேற, விஜய் வேற நேரடியா வந்து பார்த்தாரு.
ஆமாங்க.
என்ன பேசினாரு?
ஆமா, அன்னைக்கு அதை நான் சொன்னேன். வந்து அந்த ஏஐல கேப்டனை வந்து goat திரைப்படத்துல வந்ததுக்கு நன்றி சொல்ல வந்தாங்க. அதுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சிருக்கேன். இன்னைக்கு படம் ரிலீஸ். விஜய் அவர்களுக்கும் அந்த படக்குழுவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஸ்பெஷல் ஷோ நாங்க வந்து உங்களுக்கு காமிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னாலும் நிச்சயமாக அந்த படம் கேப்டன் வருகின்ற அந்த சீன் வந்து நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அந்த படத்தை நானும் பார்ப்பேன்.
அதே மாதிரி விஜயோட மாநாடுக்கும் 21 கேள்வி கேட்டிருக்காங்க காவல்துறை சார்பா.
ஆமா,
அதே மாதிரி இன்னைக்கு தமிழிசை பார்த்தீங்கன்னா அவருக்கு இடத்த கொடுத்தா மரத்தை கொடுத்துருவான்னு சொல்லி திமுக பயப்படுவான்னு சொல்லி ஆதரவு அதை பத்தி
இல்ல அவர் வந்து ஒரு மாநாடு நடத்தணும்னு சொல்லி ஒரு இடத்த கேக்குறாங்க, மாநாடு அனுமதி கேக்குறாங்க. அந்த அனுமதி கொடுத்தா இந்த அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? ஒன்னும் புரியலையே. ஒரு நானும் சென்னையில இருந்தா இப்ப வரேன். ஒரு கார் ரேஸ்ன்னு நடத்தினாங்க. அந்த car race over the night கோர்ட்ல போட்டு நீங்க அனுமதி பெற்று கார் ரேஸ் நடத்துறீங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே வந்து உரிமை இருக்கு இல்லையா? ஒரு கட்சி ஆரம்பிக்கவோ ஒரு மாநாடு நடத்தவோ ஒரு பொதுக்கூட்டம் வைக்கவோ ஏன் அனுமதி மறுக்கப்படுகிறது? அதனால நிச்சயமாக யாருடைய வளர்ச்சியும் வந்து யாரும் தடுத்துட முடியாது. எனவே உரிய முறையில் அனுமதி கேட்டால் நிச்சயம் தர வேண்டியது ஒரு அரசாங்கத்தின் கடமை. அதனால இதுல மாற்று கருத்து கிடையாது.
அதே மாதிரி ஆவியில பால் அடிக்கடி கெட்டு போயிருது, தண்ணி கலப்படம் அதிகமா இருக்குது.
ஆவின் பால் என்றாலே அது கலப்பட பால் என்பது ஊரறிந்த ஒரு உண்மை. பல ஊழல்கள் அது நடந்து கொண்டிருக்கிறதும் உண்மை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதையெல்லாம் வந்து பார்க்க வேண்டியது ஒரு அரசாங்கம் தான். இன்னைக்கு அதெல்லாம் பார்க்க தவறிவிட்டு வெளிநாட்டுல போய் நான் அந்த தொழிலை ஈர்த்து கொண்டு வரேன், இதை கொண்டு வரேன், இங்க இருக்கிறத ஒழுங்கா பண்ணாலே முதல்ல போதும். இப்ப ஃபார்முலா A4 race வச்சாங்க, 4000 5000 கோடி செலவு ஓவர் ஒரு நைட்டுக்கு. யாருக்கு என்ன பலன்? அதை பத்தி இங்க யாருக்கு என்ன தெரிஞ்சது? இது அதனால என்ன இங்க தமிழ்நாட்டுக்கு நல்ல விஷயம் நடந்தது? ஆனா அந்த 5000 6000 கோடி வச்சு நல்ல சாலைகளை அமைச்சிருக்கலாம். நிரந்தரமாக ஒரு சிமெண்ட் சாலைகளை அமைத்து ஒரு நல்ல தரமான ஒரு சாலைகளை கொடுத்திருந்தா மக்கள் பயன்பாட்டிற்கு அது சரியா இருந்திருக்கும். இங்க வேண்டியதை மக்களுக்கு செய்வதை விட்டுட்டு போகாத ஊருக்கு வழி காமிக்கிற மாதிரி தான் இருக்கு இவங்க சொல்ற விஷயங்கள். அதனால எல்லா துறையும் சிறந்ததாக இருக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளை கொடுத்த வாக்குறுதிகளை இந்த அரசு நிறைவேற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
மேம், விஜயுடைய உங்களுடைய தனிப்பட்ட ரொம்ப ஆழமானதுன்னு சொல்லியிருந்தீங்க. அரசியல் ரீதியான உறவுகள் எப்படி மாறுறது வாய்ப்பு?
இன்னும் கட்சி ஆரம்பிக்கலையா? கட்சி ஆரம்பிக்கட்டும்.
ஆரம்பிச்சாரு, ஆனா கொடி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
இல்ல கட்சி மாநாடு நடத்தட்டும், கட்சி அறிவிக்கட்டும், கொள்கைகளை சொல்லட்டும். அதற்கு பிறகுதான் என் கருத்தை நான் சொல்ல முடியும். இப்ப வரைக்கும் அவர் ஒரு நடிகராக எங்க வீட்டுக்கு வந்தாரு. இப்ப நேத்து இல்ல, எப்பவுமே எங்களுடைய பையன்தான். அதனால அவருக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லியிருக்கேன். பட் சினிமா வேறு, கட்சி வேறு. கட்சி என்று வரும்போது அந்த கொள்கைகள், அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகள், அடுத்த கட்ட செயல்பாடுகள், அதை பார்த்த பிறகுதான் என் கருத்துக்களை நான் சொல்ல முடியும்.
அவரோட கொள்கை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா 2026ல வாய்ப்பு இருக்குதா?
அது சொல்ல முடியாது. அதை இன்னும் கட்சியை ஆரம்பிக்கல நான் சொல்றேன். முதல்ல வரட்டும், மாநாடு நடத்தட்டும், கொள்கைகளை சொல்லட்டும், பிறகு எங்கள் கருத்துக்களை நாங்கள் சொல்றோம். நன்றி.